இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஜூலை மாதம் 4ஆம் நாளின்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் போர்ச்சுக்கல் நாட்டின் புனித எலிசபெத் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த எலிசபெத்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். அரக்கான் நாட்டு அரசரின் அழகிய மகளான எலிசபெத் கிபி 1671ஆம் ஆண்டு பிறந்தார். குழந்தை பருவம் முதல் இவர் பக்தியும் ஜெபமும் கலந்த ஒரு தனித்துவம் மிக்க வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார். இவர் தமது 12வது வயதில் போர்ச்சுக்கல் நாட்டின் அரசர் டினிஸ் என்பவரை மணந்து 2 குழந்தைகளை பெற்றெடுத்தார். திறமை மிக்க தலைவராகிய டினிஸ் அவர் மக்களால் பெரிதும் நேசிக்கப்பட்டார். ஆனால் அவர் ஒழுக்கம் மற்றும் பிரமாணிக்கம் இல்லாத கணவராக எலிசபெத்திற்கு இருந்தார். இருந்தபோதிலும் எலிசபெத் கணவரை மதிப்புடன் நடத்தி வந்தார். ஞானமும் கரிசனமும் உள்ள பெண்ணாகிய எலிசபெத் அனாதைகள் இல்லம் நிறுவினார். வீடில்லாதவர்களுக்கு தங்குவதற்கு இருப்பிடம் அமைத்து தந்தார். ஒரு கன்னியர் மடமும் ஏற்படுத்தினார். அவர் கணவர் உடல்நிலை மோசமான போது அவரை விட்டு நீங்காமல் எலிசபெத் மட்டுமே உடனிருந்து கவனித்து வந்தார். கணவரது பிரிவினால் துயருற்று புனித பிரான்சிஸ்கன் சபையின் 3ஆம் நிலையில் இணைந்து ஏழைகளுக்கும் நோயுற்றோருக்கும் உதவுவதில் தன்னையே அர்ப்பணித்தார். இவ்வாறு இறைப்பணியை சீரும் சிறப்புமாய் செய்து நோய்வாய்ப்பட்டு உயிர் நீத்தார். ஞானமும் இரக்கமும் நிறைந்தவராய் ஏழை எளியவர்களை மற்றும் அனாதைகளுக்கு எண்ணிலடங்கா பணிகளை செய்து இறை இயேசுவை தனது சொத்தாக்கிய இப்புனிதரை கொண்டாடும் நாம் இவரைப் போல் நாமும் ஞானம் உள்ளவர்களாய் ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்பவர்களாய் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.